புதுச்சேரியில் மது வாங்கினால் பரிசு கூப்பன் வழங்கிய தனியார் மதுக்கடையை முற்றுகையிட்ட மக்கள் மதுபானங்களை தரையில் ஊற்றி பரிசு கூப்பனை தீயிட்டு கொளுத்தி எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். புதுச்சேரியில் சுற்றுலாத்துறை சார்பில் வணிகத் திருவிழா நடைபெற்று வருகிறது. பொங்கல் திருநாள் வரை நடைபெறும் இதில் பொருட்களை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு பரிசு கூப்பன் வழங்கப்படும். இந்நிலையில் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் மதுக்கடையில் 500 ரூபாய்க்கு மேல் மது வாங்குபவர்களுக்கு வணிகத் திருவிழா பரிசு கூப்பன் வழங்கப்படுகிறது. ஏற்கனவே குடியிருப்பு பகுதிகள் தேவாலயம் அருகே இருப்பதால் இந்த தனியார் மதுக்கடையை அகற்றக்கோரி பல கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பரிசு கூப்பன் மூலம் மது வாங்க தூண்டுவதாக கூறி அப்பகுதி பொதுமக்கள் மதுக்கடையை முற்றுகையிட்டு மதுபானங்களை வாங்கி தரையில் ஊற்றி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் வணிக திருவிழா மூலம் வழங்கப்படும் பரிசு கூப்பனை தீயிட்டு எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.